அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வாயில் வச்சதும் கரையக்கூடிய கடலை மாவு தேங்காய் லட்டு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த கடலைமாவு தேங்காய் லட்டு பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே நேரம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். கடலை மாவு தேங்காய் லட்டு செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் வந்து தேங்காய் துருவல் எடுக்கிறோமோ அதே கப்லேயே மற்ற பொருட்களை அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் அரைக்கும் போது 2 ஏலக்காய் சேர்த்து தான் அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி 2 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து நெய்யை வந்து இந்த கடாயில் உருக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அடுத்து எந்த கப்பில் நாம் வந்து தேங்காய் துருவல் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு கடலை மாவோட பச்சை வாடை போய் கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். அதே மாதிரி கடலை மாவு வந்து இப்போ கட்டி கட்டியாக இருக்குல்ல, நம்ம வந்து வறுத்து விட வறுத்து விட அது நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இருந்த மேக்கி இப்போ இருக்கிறத பாருங்கள், டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். இப்போ 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இன்னும் 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. நான் வந்து இதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. அதே மாதிரி லைட்டாக தான் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதே நேரம் கடலை மாவில் இருந்தும் நெய் வெளியில் வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன்ல நெய் வெளியில் வந்திருக்குது. இந்த அளவுக்கு நீங்களும் வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து நம்ம எந்த கப்பில் வந்து கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, எந்த ஒரு கெட்டியுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து தேங்காய் அரைச்சி வச்சேன்ல, அந்த கிண்ணத்துலேயே வந்து தண்ணி சேர்த்து அலசிட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா ஒன்று போல் கெட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ எல்லாமே ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு.
இந்த அளவுக்கு வந்து நல்லா கடாயில் உருண்டு திரண்டு வரணும். அப்போ தான் லட்டு பிடிக்கும்போது கரெக்டான பக்குவத்தில் வரும், சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்து இதில் வந்து ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே 5-6 முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து முந்திரி பருப்பை நெய்யில் எதுவும் வறுக்காமல் அப்படி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்க்கலாம். முந்திரி பருப்பு கூடவே நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு கிஸ்மிஸும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நெய் முந்திரி பருப்புலாம் சேர்த்து நல்லா சாஃப்டாக கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். நான் இப்போ அழுத்தி காட்டும் போது பார்க்குறீங்கல்ல, நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே. இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது நெய் அவ்வளோவா தெரியாது. ஆனால் நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நெய் நல்லாவே தெரியும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் கையில் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன், கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை. அதே நேரம் நம்ம சேர்த்துருந்தோம்னா 4 ஸ்பூன் நெய், அது வந்து ஒரு கப் கடலை மாவுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ தாராளமாக 4 ஸ்பூன் நெய் போதும். உங்களுக்கு ஒரு ஸ்பூன் கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 3 ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், குட்டியோண்டு லட்டு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிச்சி வந்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம லட்டு வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிக்கோங்க. ரொம்பலாம் வேண்டாம், லைட்டாக தடவுனா போதும். தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ, அதாவது சின்னதாக வேணுமோ இல்லை பெருசாக வேணுமோ, நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த சைஸுக்கு வந்து மாவு எடுத்து நீங்கள் நல்லா உருட்டி எடுத்துட்டு கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி லட்டு வந்து பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் கரெக்டான ஷேப்பில் வரும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் பிரித்து காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. நான் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வந்து நான் லட்டு பிரித்து எடுத்திருக்கேன். லட்டு பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதை விட முக்கியம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாசனை வந்து சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான லட்டும் கூட. இதில் வந்து நம்ம ஃபுட் கலரோ இல்லை ஒயிட் சுகரோ வந்து சேர்க்கலை. ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான் திரும்ப வந்து உங்களை லட்டு பிரித்து காட்டியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருந்திருக்குல்ல, நல்லா ஷைனிங்காக நல்லா சாஃப்டாக சூப்பராகவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி இருக்க லட்டுவையும் நான் பிரித்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்ல சூப்பரான சாஃப்டான கடலை மாவு தேங்காய் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் கடலை மாவுக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட 12 லட்டு வந்து கிடச்சிருக்கு மீடியம் சைஸில். இப்போ வந்து இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த லட்டுவோட வாசனை தான் சூப்பராக இருக்குது. பாப்பாவுமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அம்மா எப்போ வந்து லட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் லட்டு வந்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உதிரவும் இல்லை, அதே நேரம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரியே வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. வாசனையுமே சூப்பராக இருக்குது. நம்ம தேங்காய் கூட ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அதனோட வாசனையுமே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு கப் கடலை மாவு, 3/4 கப் நாட்டு சர்க்கரை, 4 ஸ்பூன் நெய். இந்த அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியாகவும் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அதே மாதிரி லட்டு பார்க்குறதுக்கே நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பாப்பா வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஸ்கூலுக்கு இதுதான் கொண்டு போயிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் கொண்டு போயிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். 10 நிமிஷத்தில் கடலை மாவும் தேங்காயும் வச்சு சூப்பரான கடலை மாவு தேங்காய் லட்டு வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கடலை மாவு வறுக்குவோம்ல, அது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் டைம் எடுக்கும். மற்றபடி நம்ம நாட்டு சக்கரை தேங்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சீக்கிரமாகவே கெட்டியாகி நல்லா வெந்து வந்துடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.